Open, dried out tears of sorrow, lacking all emotion.
அவருக்கு அன்போடு வரவேற்பார்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஜேம்ஸ், சகாயராணி, மகிழ்ச்சியோடு திருமணத்தில் எச்சரிக்கை மகிழ்ச்சி கொண்டு வந்திருக்கிறீர்கள். கடவுளுடைய அழைப்பை ஏற்று கணவன் மனைவியாக வாழ வேண்டும் என்ற உறுதியை வந்திருக்கிறீர்கள். கடவுள் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். மகிழ்ச்சியோடு வாழுங்கள். திருமண வாழ்க்கையானது நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மன அமைதி, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வாக அமையும். உங்கள் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார் என்று உங்கள் துணையிருந்து வழிநடத்துவார். நாங்கள் வேண்டுகிறோம். அன்போடு வாழ்த்து வரவேற்கிறோம்.
திருப்பலி முன்னுரை. திருமணத்தின் மீதே ஒரு குடும்பமானது கட்டமைக்கப்படுகிறது. திருமணம் ஓர் அருள் அடையாளம். இது குடும்பத்தின் அடித்தளம். இதுவே தம்பதியரின் ஒற்றுமையை உறுதிப்படுத்தும். திருமண வாழ்க்கையில் இருவரும் கடவுளின் ஆற்றல் மிகு அருட்கரங்களில் தங்களையே ஒப்படைத்து திருமண தம்பதியர் கரம் கோர்த்து இணைந்து நடக்க வேண்டும் வாழ்நாள் முழுவதும். எனவே திருமண வாழ்வில் கண்டிப்பாக ஒருவர் மற்றவருக்காக ஜெபிக்க வேண்டும். இது.
அன்பின் வெளிப்பாடு. ஆணும் பெண்ணும் திருமண அருள் அடையாளத்தை கொண்டாடும் போது கடவுளே அவர்களில் பிரதிபலிப்பவராக இருக்கின்றார். கிறிஸ்தவ தம்பதியர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. சோதனைகளையும் வாழ்க்கை பிரச்சனைகளையும் நன்கு அறிந்தவர்கள். கடவுளுக்கு முன்பாகவும் சமூகத்திற்கு முன்பாகவும் பொறுப்புள்ளவர்களாக வாழ்ந்து ஒரு குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என்ற அழைத்தலிலிருந்து திருமண வாழ்வின் கனியாகிய குழந்தைகளை உலகுக்கு வழங்க வேண்டும் என்ற கடமையை உணர்ந்தவர்கள். இரண்டு இளம் உள்ளங்கள் மகிழ்வோடும் துணிவோடும் ஒரு குடும்பத்தை அமைக்க முடிவெடுப்பது என்பது எத்துணை அழகான சாட்சியம். திருமண அருட்சாதன உடன்படிக்கையில் தங்களை இணைத்துக் கொள்ள வந்திருக்கும் மணமக்களான மரிய மைக்கேல் ஜேம்ஸ், சகாயராணி இருவருக்காக ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். சிறிய நம்பிக்கையும் உறுதிப்பாடுமே வாழ்க்கை பயணத்தில் திருமண தம்பதியர் முன்னோக்கி செல்ல உதவி புரிகின்றன. திருமண உறவின் ஆழத்தையும் அதன் மேன்மையையும் முழுமையாக அறிந்து கொள்ள இறை நம்பிக்கை உதவுகிறது என்ற சிந்தனையில் மரிய மைக்கேல் ஜேம்ஸ், சகாயராணி திருமண அருட்சாதன உடன்படிக்கையின் வழியாக இணைந்து வாழவும் பெற்றோராக அவர்களின் கடமையை தொடர இறை அருள் துணை வேண்டி இத்திருப்பலியில் முழுமையாக அன்புடன் பங்கேற்போம்.
தூய திறந்த ஆண்டவர் உங்களை வழிநடத்துவாராக. சீயோன் உங்களை காப்பாராக. உங்களை தெய்வ
வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்று கூறுகிறார். தகுந்த துணையை மனிதனின் விலா எலும்பிலிருந்து உருவாக்குகிறார். ஆணிடமிருந்து எடுக்கப்பட்டதால் பெண் என அழைக்கப்படுவாள் என்று கூறுகிறார். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர் என கூறும் இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
ஆண்டவராகிய கடவுள் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார். ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு மனிதன் என பெயரிடுவான் என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார். உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் அவன் என்ன பெயரிட்டானோ அதுவே அதன் பெயராயிற்று. கால்நடைகள், வானத்து பறவைகள், காட்டு விலங்குகள் ஆகிய எல்லாவற்றிற்கும் மனிதன் பெயரிட்டான். தனக்கு தகுந்த துணையோ மனிதன் காணவில்லை. ஆகவே ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கம் வர செய்து அவன் உறங்கும் பொழுது அவன் விலா எலும்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு எடுத்த இடத்தை சதையால் அடைத்தார்.
ஆண்டவராகிய கடவுள் தாம் மனிதனிடமிருந்து எடுத்த விலா எலும்பை ஒரு பெண்ணாக உருவாக்கி மனிதனிடம் அழைத்து வந்தார். அப்பொழுது மனிதன், இதோ இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையும்
நீ இந்த பக்கம் போயிரியா? நடுவில் போயிரியா? அவன் மறைச்சா கூட நம்ம சைடில் இருந்து எடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை, நான் திருப்பிக்கிறேன் கேமரா, இங்கே இருக்கேன்.
ஆனவள், ஆணிடமிருந்து எடுக்கப்பட்டதால் இவள் பெண் என்று அழைக்கப்படுவாள் என்றான்.
இது இது இவங்க படம் நிறைய இதுவாக வேணாம், ஒன்றும் வேணாம், கழுத்து மறைய வேணாம்.
இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான்.
ம், அதான் அதான்.
இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். மனிதன் அவன் மனைவி ஆகிய இருவரும் ஆடையின்றி இருந்தனர். ஆனால் அவர்கள் வெட்கப்படவில்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இரண்டாம் வாசகம் முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருமணமானவர்கள் தங்கள் துணைவியிடம் எத்தனை அன்பு கொண்டு வாழ வேண்டும் என்பதை எடுத்துரைக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும் ஒருவரை ஒருவர் மன்னிக்கவும் இதற்கு அன்புதான் மையமாக உள்ளது. திருமண வாழ்வு ஆணும் பெண்ணும் நிரந்தர அன்பில் நல்ல புரிதலோடு என்றென்றைக்கும் இருவரும் இணைந்து வாழ்வதே என்பதை எடுத்துரைக்கும் இவ்வாசகத்திற்கு நாம் அனைவரும் அன்புடன் செவிசாய்ப்போம்.
திருமணத்தில் அடங்கியுள்ள மறைபொருள் பெரிது. இது திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் பொருந்துவா பொருந்துவதாக கொள்கிறேன். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் இரண்டு மற்றும் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ரெண்டு முடிய. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்து உங்களுக்காக நம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். வார்த்தையாலும் நீரினாலும் அதனை கழுவி தூயதாக்குமாறு இவ்வாறு செய்தார். அத்திருச்சபை கறை திரையோ வேறு எக்குறையோ இல்லாமல் தூய்மையும் மாசற்றதுமாய் மாட்சியுடன் தம்முன் விளங்குமாறு இப்படி செய்தார். அவ்வாறே கணவர்களும் மனைவியரை தம் சொந்த உடல் என கருதி அன்பு செலுத்தி கடமைப்பட்டிருக்கிறார்கள். தம் மனைவியின் மீது அன்பு கொள்கிறவர் தம்மீதே அன்பு கொள்கிறவர் ஆவர். தம்முடைய உடலை எவரும் வெறுப்பதில்லை, அதை பேணி வளர்க்கிறார். அவ்வாறே கிறிஸ்துவும் திருச்சபையை பேணி வளர்த்து வருகிறார். ஏனெனில் நாம் அவரது உடலின் உறுப்புக்கள். இதனால் கணவர் தம் தாய் தந்தையை விட்டுவிட்டு தம் மனைவியுடன் ஒன்றித்திருப்பார். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர் என மறைநூல் கூறுகிறது.
இதில் அடங்கியுள்ள மறைபொருள் பெரிது. இது திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் பொருந்துவதாக கொள்கின்றேன். ஆண்டவர் வழங்கும்.
முன்பாகவும் திருக்குடும்பத்தின் முன்னிலையிலும் உங்கள் அன்பை நம் ஆண்டவர் முத்திரையிட்டு காத்தருமாறு இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்கள் கருத்தை விரும்புகிறேன். மரிய மிக்கேல் ஜேம்ஸ், சகாயராணி, நீங்கள் இருவரும் முழு மனசுடன் திருமணம் செய்து கொள்ள எவ்வித வற்புறுத்தமின்றி இங்கு வந்திருக்கிறீர்களா?
வந்திருக்கிறோம்.
நீங்கள் மணவாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்நாளெல்லாம் ஒருவரை ஒரு அன்பு செய்யவும் மதிக்கவும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம்.
இறைவன் உங்களுக்கு அருளும் மக்களை நீங்கள் அன்புடன் ஏற்று கிறிஸ்துவின் போதனைக்கும் திருச்சபையின் சட்டத்திற்கும் ஏற்றபடி வளர்ப்பீர்களா?
வளர்ப்போம்.
நீங்கள் திருமண ஒப்பந்தம் செய்ய விரும்புவதால் உங்கள் வலது கைகளை சேர்த்து பிடியுங்கள். இறைவன் திருமுன் திருச்சபை முன்னிலையில் உங்கள் சம்மதத்தை தெரிவியுங்கள். மரிய மிக்கேல் ஜேம்ஸ் என்னும் நான்
மரிய மிக்கேல் ஜேம்ஸ் என்கிற நான் சகாயராணி உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன்.
சகாயராணி என்னும் உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உன்னை அன்பு செய்யவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாள் எல்லாம் உன்னை அன்பு செய்யவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
திரு அவையின் முன்னிலையில் தெரிவித்த சம்மதத்தை ஆண்டவர் கனிவுடன் உறுதிப்படுத்தி தம் ஆசி நிறைவாய் பொழிந்தருள்வாராக. இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதே. ஆண்டவரே, உமது அடியார் இவர்களையும் இவர்களது அன்பையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த திருமாங்கல்யம் இவர்களுக்கு பிரமாணிக்கத்தின் அடையாளமாய் அமைந்து ஒருவர் மீது ஒருவர் கொண்ட ஆழ்ந்த அன்பை நினைவூட்ட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
சரி வா. ஜெயசன் சொல்லு சொல்ல சொல்ல சொல்லு. சகாயராணி, என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அணிந்து கொள்.
நம்பிக்கையாளர்களின் மன்றாட்டு. முதல் பதில்: ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திருமணத்தில் ஒன்றிணைந்த இப்புதிய மகனும் மணமகனும் மணமகளும் தங்கள் இல்லற வாழ்வில் அன்புடனும் ஒற்றுமையுடனும் சமாதானத்துடனும் மகிழ்ச்சியாக என்றும் வாழ்ந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திருச்சபையை வழிநடத்தும் ஆயர்கள், குருக்கள், துறவர் துறவியர்கள் தேவையான உடல் உள்ள ஆன்ம நலனை தந்து திருச்சபையை வழிநடத்தி செல்ல தேவையான ஆவியின் துணையை தந்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலகிலும் திருச்சபையிலும் அமைதி நிலவ வேண்டும் என்றும், திருச்சபையின் ஒற்றுமை வளர வளரவும், திருச்சபைக்கு தேவையான குருக்கள், அருட்சகோதரிகள் குடும்பங்களில் இருந்து முழு மனதுடன் திருச்சபையில் பணி செய்ய வளர்த்தெடுக்க வர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
கானாவூர் திருமணத்தில் மணமக்களுக்கு ஆசியளித்தது போல் இம்மக்களுக்கும் ஆசியளித்து உம் அன்புக்கு அடையாளமாக மக்கள்களை பெற்று அவர்கள் என்றும் மகிழ்ந்திருக்கச் செய்ய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திருமண வாழ்வில் இணைந்த இளம் உள்ளங்கள் மரிய மைக்கேல் ஜேம்ஸ் சகாயராணி அமைக்கும் இல்லமும் மற்ற கிறிஸ்தவ குடும்பங்கள் அனைத்துமே தம் திருமண அருளில் என்றும் நிலைத்து நிற்கவும் இயேசுவின் திருப்பெயருக்கு ஏற்ற சாட்சிகளாய் திகழவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டு இறைவார்த்தை ஒன்று. நம் எல்லோருக்கும் எல்லாமும் ஆகிய சர்வ வல்லமை படைத்த இறைவா, உங்களுக்கு எங்கள் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருமணம் என்கின்ற அருட்சாதனத்தை நடத்தி வைத்த அனைத்து அருட்தந்தைகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். செங்குன்றம் பங்கு தந்தை அருட்திரு இ சந்தியாகு அவர்களுக்கு சிறப்பு செய்ய திரு ஐசக் ஜெயராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் கரவொலி எழுப்பி நன்றி தெரிவிப்போம். மதுரவாயல் பங்கு தந்தையும் மற்றும் நுங்கம்பாக்கம் மறை மாவட்ட முதன்மை குருவுமாகிய அருட்திரு ஆண்ட்ரூ டோமினிக் அவர்களுக்கு சிறப்பு செய்ய திரு சவரிமுத்து அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் கரவொலி எழுப்பி நன்றி தெரிவிப்போம். பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தின் பண்டாரகுளம் பங்கு தந்தையும் தென்காசி மறை மாவட்ட முதன்மை குருவுமாகிய அருட்திரு எஸ் ஏ அந்தோணிசாமி அவர்களுக்கு சிறப்பு செய்ய திரு மைக்கேல் ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் கரவொலி எழுப்பி நன்றி தெரிவிப்போம். குன்றத்தூர் பங்கு உதவி தந்தை அருட்திரு சார்லஸ் அவர்களுக்கு சிறப்பு செய்ய திரு மிக்கேல்ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் கரவொலி எழுப்பி நன்றி தெரிவிப்போம். அனைவருக்கும் நன்றிகள் வாழ்த்துக்களையும் திருமண விழாவில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் அறுசைவ உணவு திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து விருந்து உபசரிப்பில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இன்று திருமண வரவேற்பு விழாவிற்கு வருகை தந்த உற்றார் உறவினர்கள், தூரத்து சொந்தங்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் மணமக்கள் சகாயராணி மரியமிக்கேல் ஜேம்ஸ் அவர்கள் சார்பாக, எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எந்த ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக வாழலாம், திருமணம் செய்து கொள்ளாம நல்ல சந்தோஷமா வாழலாம், இருக்கலாம். ஆனா அடுத்த சந்ததியினரையும் அடுத்த தலைமுறையும் நாம் உருவாக்க முடியாது. அதற்காக தான் நம்முடைய கிறிஸ்தவத்திலே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னாக்கா, நம்முடைய கிறிஸ்தவத்திலே திருவருட்சாதனங்கள் ஏழு, அதில் மிக முக்கியமானது திருமணம். அந்த திருமணத்தை நம்முடைய பெரியவர்கள் மணமக்களுக்கு செய்து வைக்கின்றனர். அதன் மூலம்தான் நம்முடைய அடுத்த சந்ததியினரை அடுத்த தலைமுறையை நாம் உருவாக்க முடியும். ஆகவேதான் திருமணம் என்கின்ற இந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்முடைய பெரியவர்கள் செய்து வைக்கின்றனர். இந்த திருமணம் என்கின்ற இல்லறத்தில் இனிதே புகுந்து நல்லறம் கண்டு பல நன்மைகள் புரிந்து இந்த குடும்பத்திற்கும் மற்ற குடும்பத்திற்கும் புகுந்த வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும் எடுத்துக்காட்டான இந்த தம்பதியர்களாக வாழ்ந்து இந்த தம்பதியர்கள் பல குடும்பங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க இந்த நேரத்திலே கடவுள் இவர்களை நீடிய ஆயுளுடனும் நிறைவான செல்வத்துடனும் வளமான வாழ்க்கையுடனும் நல்ல ஆசீர்வாதம் செய்ய நாம் அனைவரும் வேண்டி விரும்பி இறைவனிடத்தில் வேண்டிக் கொள்வோம். இந்த திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்ட நம்முடைய உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அப்படியே இருங்க, ஆள் வந்துச்சு போல.
Dried out tears of sorrow.